காரணமாக கட் ஷார்ட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இது ஒரு பெரிய எலாபரேட்டட் ஸ்டோரி. இந்த இதுக்கு ஊடாலேயே இன்னொருத்தர் கார் கொடுத்துட்டாரு. அதை கேட்டுலாம் எனக்கு பயங்கர ஷாக்கு, அந்த மாதிரிலாம் இருந்தது. அதனால் இதை கொஞ்சம் கட் ஷார்ட் பண்ணி சொல்லியிருக்கேன். இதுக்கடுத்து இன்னொரு இன்சிடென்ட் இருக்கு. சாமியை வந்து மொத மொத ஃபோட்டோ எடுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. சித்தப்பா வந்து கேமரா வாங்கி கொடுத்துருக்காரு. அந்த கேமராவை நிறையா தடவை நான் சன்னதி ஸ்ட்ரீட்டில் சாமி எடுக்கிறதுக்குன்னே கொண்டு போயிருக்கேன். ஒவ்வொரு தடவையும் சாமி என்ன செய்வார்னா, அந்த பேக்கில் என்ன இருக்குன்னு கேட்பார். சாமி கேமரா இருக்குது. அந்த பேக்கில் என்ன இருக்குன்னு கேட்பார். இதில் உங்களுக்காண்டி நாங்கள் அம்மா குக் பண்ணி கொடுத்துட்டு வந்த சப்பாத்தி இதெல்லாம் இருக்குது. அந்த பேக்கை மட்டும் இந்த பிச்சைக்காரன்ட்ட கொண்டு வருவோம். கேமரா இருக்கிற பேக்கை மட்டும் தூக்கி தனியாக கொண்டு போய் வைக்க சொல்லிடுவார். கிட்டத்தட்ட நான் டூ இயர்ஸாக ட்ரை பண்ணியிருக்கேன். ஒரு நாளும் நான் சாமியை ஃபோட்டோ எடுத்ததே எடுக்கவே இல்லை. ஆனால் என் சிஸ்டர்ஸ் எல்லாருமே சாமியை ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது கேமரா வச்சு கேட்டோடனே சரின்ட்டுருவார். ஆனால் எனக்கு பெர்மிஷன் கொடுத்ததே இல்லை. அப்போ ஒரு ஸ்டேஜில் எனக்கு ரொம்ப வெக்ஸ் ஆகி, சரி இந்த தடவை ஃப்ளாஷ் எல்லாத்தையும் மாட்டியே கேமராக்குள்ளே வச்சுருவோம், பேக்குள்ளே வச்சு ஸ்நாக்ஸ் கொண்டு போகிற பேக்கில் வச்சா எப்படியும் திறந்தா மொதல் கேமராவை தானே எடுக்கணும், அப்போ நம்ம பெர்மிஷன் கேட்டுடலாம்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே வச்சு கொண்டு போனேன். அந்த தடவை ஸ்நாக்ஸ் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு சாமி கேட்கவே இல்லை. மற்ற பேக்கெல்லாம் கொண்டு வா அந்த பிச்சைக்காரன்ட்ட, அந்த ஸ்நாக்ஸ் கொண்டு வந்த பேக்கை மட்டும் தனியாக அங்கிட்டு வச்சிருங்கிறாரு. இல்லை சாமி இதில் தான் ஸ்நாக்ஸ் இருக்குது அப்படிங்கிறேன். இல்லை தம்பி அதை அந்த பேக்கை அங்கே வச்சுருவோம் அப்படின்னே. அப்புறம் நானாக மெதுவாக போய், சாமி அதை கேமராவை வேணால் நான் வெளியே எடுத்து வச்சுட்டு ஸ்நாக்ஸை கொண்டு வந்துடுறேன் சாமி அப்படின்னு. சரி அப்போ எடுத்துகிட்டு வா அப்படின்ட்டாரு. கேமராவை வச்சாச்சு, அது மட்டும் தனியாக அங்கே இருக்குது. உடனே நான் திருப்பி சுவாமிகிட்ட ரெக்வஸ்ட் பண்ணேன், சாமி எனக்கு வந்து ரொம்ப ஆசையாக இருக்குது சாமி உங்களை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, அதனால் எனக்கு ஒரே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க, நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் சாமி அப்படின்னோடனே, பார்த்திபன் உங்கள் பூஜை ரூமில் இந்த பிச்சைக்காரரோட ஃபோட்டோ நிறைய இருக்கும் தம்பி, அதனால் நம்ம ஃபோட்டோ எடுக்க தேவையில்லை, ஏன்னா அவங்க நிறையா ஃபோட்டோ வாங்கி பூஜை ரூமில் வச்சுருக்காங்க. உடனே நான் திருப்பி சொன்னேன், சாமி நான் எடுத்த ஃபோட்டோ ஒன்றுமே இல்லை சாமி அப்படின்னு. பரவாயில்ல தம்பி அந்த ஃபோட்டோவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கும் ஃபோட்டோ எடுக்க விடல. இது ஒரு சின்ன ஒரு ஏக்கம் என் மனசுக்குள்ளே ரொம்ப நாள் இருந்தது. நான் காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிறதுல சித்தப்பாட்ட வந்து எங்கள் அப்பாட்டையும் கேட்காம, யூஎஸில் இருக்க சித்தப்பாட்ட எனக்கு ஒரு புது கேமரா வேணும், நான் சாமி எடுக்கிறதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறேன். உடனே அவர் அந்த லெட்டரை பார்த்த உடனே எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் போட்டு கேட்டு பார்க்குறாரு, இந்த மாதிரி அவன் இப்படி ஒரு கேமரா கேட்குறான்ப்பா, வாங்கிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லி. எங்கள் அப்பாவும் சரிப்பா அவன் ரொம்ப நாளாக அப்படி தான் கேட்டுக்கிட்டு இருக்கான், வாங்கிட்டு வந்துருன்னு சொல்லிட்டாரு. அங்கேருந்து காஸ்ட்லி கேமரா வந்துருச்சு. கேமரா மட்டும் வந்துருச்சு, ஃப்ளாஷ் வரல. சரின்னு அந்த கேமராவை எடுத்துகிட்டு போய் சாமிகிட்ட மொத மொத பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு கொண்டு போய் கேட்குறேன். சாமி இது என்னன்னு கேட்குறாரு. நான் அந்த மாதிரி ஒரு கேமரா வா வாங்கியிருக்கேன் சாமி, அப்படின்னு. எதுக்கு வாங்கியிருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். உங்களை எடுக்கிறதுக்கு வாங்கியிருக்கேன் சாமி அப்படின்னு. திருப்பி சொல்லு அப்படின்னாரு. உங்களை எடுக்கிறதுக்காண்டி வாங்கியிருக்கேன் சாமி அப்படின்னு. ரிப்பீட் அப்படின்னாரு. ரெண்டு தடவை சொன்னதுலேயே தெரிஞ்சிச்சு இது ஏதோ ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்ட்டு. சாமி உங்களை எடுக்கிறதுக்கு மட்டும் வாங்கியிருக்கேன் சாமி அப்படின்னு. ஓ, இந்த பிச்சைக்காரனை எடுக்கிறதுக்கு மட்டும் வாங்கியிருக்கீங்களான்னாரு. ஆமாம் சாமி. சரி அப்போ எடுப்போம் தம்பி அப்படின்ட்டு அந்த கேமராவை வச்சு மொதல் எடுத்த ஷாட். நான் மொத்தம் முப்பத்தாறு ஷாட் எடுத்தேன். ஃப்ளாஷ் இல்லாமல் மற்ற எதுவுமே சரியாக விடலை. ரெண்டே ரெண்டு ஃபோட்டோ மட்டும் நல்லா விழுந்தது. ஒன்று சாமி நின்று அவரோட ஷெல்லோட இப்படி வச்சு என்னை பார்க்குற மாதிரி ஒன்று இருக்கும் ஓயா மரத்தில். இன்னொன்று இலையில அவர் சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்கும். அந்த ரெண்டு ஃபோட்டோ பிளாக் அண்ட் ஒயிட் இல்லை, கலர் கலர். அப்போ அந்த ரெண்டு ஃபோட்டோவையும் சாமிகிட்ட காமிக்கிறேன். காமிச்ச உடனே சாமி சொல்கிறாரு, இந்த பிச்சைக்காரனோட பெர்மிஷன் இல்லாமல் இந்த பிச்சைக்காரோட ஃபோட்டோவை யாருக்கும் கொடுக்கக்கூடாது தம்பி அப்படின்னாரு. சரி சாமி அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்குலேருந்து எடுக்கிற இன்சிடென்ட்ஸ் எல்லாம் சில நேரம் பயமாக இருக்கும். சாமிகிட்ட வந்து டக்குன்னு கேமராவை எடுத்துலாம் பண்ணவே முடியாது. சில நேரம் திட்டவும் செஞ்சுருக்காரு. நிறைய பேரை திட்டி பார்த்துருக்கேன். அதனால் எனக்கு ஒரு பயம். உடனே நான் சாமிகிட்ட ஒரு தடவை லெட்டர் எழுதியிருக்கேன். இந்த மாதிரி சாமி, நான் வந்து கேமராவை வெளியே இந்த புது கேமராவை எடுத்து எடுக்கிறதுக்கே பயமாக இருக்குது. ஏன்னா நான் நிறைய நல்ல ஷார்ட்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் வந்து உங்கள் அப்பாவோட ஒர்க்கில் இருக்கீங்க, அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் உங்கள்கிட்ட வந்து பெர்மிஷன் கேட்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் நீங்கள் எனக்கு பெர்மிஷன் கொடுத்தா நல்லாயிருக்கும் சாமி அப்படின்னு சொல்லி சொன்னேன். அடுத்த தடவை நான் சாமியை பார்க்க போகும்போதெல்லாம் என்னை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு, பார்த்தீபன், நீ வந்து இந்த பிச்சைக்காரனோட பெர்மிஷன் இல்லாமல் உனக்கு எப்போல்லாம் எடுக்கணும்னு தோணுதோ, எப்படிலாம் எடுக்கணும்னு தோணுதோ அப்படிலாம் நீ எடுத்துக்கலாம். ஆனால் the condition remains the same. இந்த பிச்சைக்காரன் பெர்மிஷன் இல்லாமல் இந்த பிச்சைக்காரனோட ஃபோட்டோவை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. சரி சாமின்னு சொல்லியாச்சு. ஒரு ஒரு ஒன் மந்த்து போயிருக்கும். ஒரு ஆழ்வார்னு ஒருத்தர் பார்த்திபன் இங்கே யாருன்னு ஆசிரமத்தில் தேடி ஒரு டூ டேஸை வந்து என்கிட்ட பேசணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தார். எனக்கு அது ஆழ்வாருங்கிறது தெரியாது. ஆனால் ஆழ்வார்னு ஒருத்தர் இதுக்கு முன்னால் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாருன்னு எனக்கு தெரியும். சாமி இப்போ நம்ம இங்கே ம கோயிலில் இருக்கிற நிறையா ஃபோட்டோஸ் எல்லாம் அவர் தான் எடுத்தது. அவர் வந்து எப்படின்னா, சாமி கொஞ்சம் கையை தூக்குங்க, கொஞ்சம் சிரிங்க, ரொம்ப சிரிச்சிட்டீங்க சாமி, கொஞ்சம் ஷார்ட்டாக சிரிங்க அப்படின்னு சொல்லி எடுக்கக்கூடியவர். சாமியோடைய ஹார்ட் அண்ட் டிவோட்டி அவர். அந்த தைரியம்லாம் எனக்கு இல்லை. வந்தார். வந்து நீங்கள் தான் பார்த்திபனா அப்படின்னாரு. ஆமாம் சார் அப்படின்னு. என் பேர் ஆழ்வார், நான் நெய்வேலியில் இருக்கேன். பகவான் வந்து எனக்கு இதுக்கு வரைக்கும் பெர்மிஷன் கொடுத்துருக்காரு, நான் தான் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். உங்களை எடுக்க சொல்லியிருக்காராமே அப்படின்னு. ஆமாம் சார் அப்படின்னு. எவ்வளோ பெரிய பாக்கியங்க, என்னையே இனிமேல் ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
இனிமேல் எடுக்கிற ஃபோட்டோ எல்லாமே பார்த்தீபன் எடுப்பாருன்னு சொல்லிட்டாரு. அதனால் நீங்கள் வந்து நல்லபடியாக எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சொன்னார். அவர் தான் சொன்னார், கையை லேசாக தூக்குங்க, நீங்கள் வந்து ரொம்ப அவர் நீங்கள் எடுத்த ஃபோட்டோலாம் பார்த்தேன், நீங்கள் ரொம்ப அழகாக எடுத்திருக்கீங்கன்னாரு. சார் நான் எடுக்கவே இல்லை, சாமி என்னவா இருக்காரு எனக்கு தெரிகிறாரோ அதை அப்படியே தான் எடுத்திருக்கேன். இல்லை நான் வந்து சாமியை கொஞ்சம் கையை தூக்குங்க, கையை சிரிங்க, கொஞ்சம் குனிங்கலாம் சொல்லுவேன். அப்போ சாமியை நான் எவ்வளவு தொந்தரவு பண்ணியிருக்கேன் அவங்க அப்பா வேலையை, ஆனால் நீங்கள் அதை எவ்வளவு தொந்தரவு இல்லாமல் எடுத்திருக்கீங்கிறது இப்போ தான் எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் அந்த சீக்வன்ஸில் எடுத்த எல்லா ஃபோட்டோஸும் சூப்பர். என்னாலே அந்த குவாலிட்டியெல்லாம் நம்பவே முடியல. நான் எடுத்தது சத்தியமாக இது இல்லை, சுவாமி அவர் அவருக்கு எப்படி விருப்பமோ அந்த வகையில் அது எடுத்தது தான். ஒரு ஒன் இயர் போயிருக்கோம். திடீர்னு ஒரு நாள் சாமி வந்து, பார்த்தீபன் அந்த கேமராவை கொண்டு வா, அந்த பிச்சைக்காரர் பார்க்கணும் அப்படின்னு. சரின்ட்டு அந்த கேமராவையும் ஃப்ளாஷையும் கொண்டு போயிருக்கோம். ஒரு அரை மணி நேரம் அவர் மடியில் வச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. வச்சுக்கிட்டே இருந்துட்டு, இந்த கேமராவை ரொம்ப பத்திரமா வச்சிரு, it's precious, இது வந்து திருப்பி கிடைக்கவே கிடைக்காது உனக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழரை மணிக்கு சுதாமாலேருந்து நீங்கள் ஊருக்கு கிளம்பலான்னு சொல்லி அனுப்புகிறாரு. அப்போ நானும் சக்திவேலுங்கிறவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து, எப்பயுமே சாமி எங்களுக்கு ஒன்று கொடுத்தாருன்னா எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்து தான் கொடுப்பாரு. பார்த்துட்டு ரெண்டு பேரும் பிரசாதத்தை வாங்கிட்டு போவோம். சரின்ட்டு சாமிகிட்ட கேமராவையும் வாங்கிட்டு அவர் திங்ஸையும் எடுத்துட்டு ஆட்டோவில் கிளம்பி போகிறோம். ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டுட்டு ஒரு சாமி எங்களை அனுப்புனது வந்து ஒரு செவன் தேர்ட்டி இருக்கும். நைன் தேர்ட்டிக்கு நாங்கள் ஹோட்டல்லேருந்து எந்திரிக்கணும். எந்திரிச்சு பஸ் ஏறுறதுக்காண்டி போகக்குள்ள அவரை கேட்குறேன், கேமரா பேக்கை கொடுங்க அப்படின்னு. அவர் சொல்கிறார், என்கிட்ட எங்கே இருக்குது, ஓன்ட்ட தானே இருக்குது கேமரா பேக் அப்படிங்கிறாரு. பார்த்தா கேமரா பேக்கே காணோம். நாங்கள் அங்கே சுதாமாவிலேருந்து ஹோட்டல் வரதில் அந்த ஆட்டோவிலே நாங்கள் விட்டுட்டோம் போல. என்ன செய்யறதுன்னு எங்களுக்கு தெரியல. என் இது எந்த அந்த ஆட்டோ டிரைவர் யாருன்னு தெரியாது, ஆட்டோ நம்பர் தெரியாது, எந்த ஆட்டோன்னு எங்களால் லொக்கேட் பண்ணவும் முடியல. சரின்னு சொல்லி இங்கேருந்து திருப்பி சாமிகிட்டே போய் சொல்லிடலாம், கேமரா காணோம். அவர் ப்ளஸ் பண்ணி கொடுத்து ரெண்டு மணி நேரம் ஆகுது, பத்திரமா வச்சுருக்கணும்னு சொல்லி ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே கேமரா காணோம். சக்திவேல் சொல்லிட்டாரு, நம்ம கேமராவை தேடி போகிறதெல்லாம் கஷ்டம், பேசாமல் நேராக சாமிகிட்டே போய் சொல்லிடுவோம், சாமியே கண்டுபிடிச்சி கொடுத்துட்றோம் அப்படின்னு. சரின்ட்டு ஒரு ஆட்டோவை பிடிச்சி ஏறி வர்றோம். ஒரு ஆட்டோ டிரைவர் எதிர்த்து வர்றாரு. சக்திவேல் சொல்கிறாரு, அநேகமாக அந்த ஆட்டோவில் தான் வந்திருப்போம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோவை நிப்பாட்டுறாரு. அந்த ஆட்டோ டிரைவர் சொல்கிறாரு, சார் உங்களை எங்களை தான் சார் தேடுறது, நீங்களாட்ட ஒரு பைய வச்சுட்டு போயிட்டீங்க பின்னாடி அப்படிங்கிறாரு. உடனே சக்திவேல் என்ன செய்கிறாரு, அவரோட பேர், அவர் எந்த ஸ்டாண்டில் இருக்கார், எங்கே உங்களை வந்தால் எங்கே பார்க்கலாம், அப்போ மொபைல் ஃபோன் எதுவும் கிடையாது, எங்கே பார்க்கலாம் எல்லா டீட்டெயிலையும் வாங்குறாரு.
நான் கேட்குறேன், எதுக்கு சித் கணேஷ் இதெல்லாம் வாங்குறீங்க? இல்லை இல்லை, சாமிகிட்ட இப்போ போகிறோம்ல, நம்ம சாமிகிட்ட சொல்லணும் அப்படின்னு. பார்த்தா எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்தா எல்லாமே அப்படியே நாங்கள் அந்த பேக்கை மறந்து போய் பின்னாடி வச்சுட்டு வந்ததோடு இருக்குது. இவர் சொல்கிறாரு, கேமரா கிடச்சிருச்சு, நான் ஊருக்கு போகிறேன், நீ காலையில் சாமியை பார்த்து விஷயத்தை சொல்லிட்டு நீ அப்புறம் ஊருக்கு கிளம்புன்னு அவர் கிளம்பிட்டார். காலையில் செவன் ஓ கிளாக் சாமி வந்து தர்ஷனுக்கு வர்றாரு. வரது என்னை பார்த்தோன்னே சாமிக்கு ஒரு பயங்கர ஷாக், முகத்தில் அப்படி ஒரு ஷாக் இருந்தது. அப்போ சொல்கிறாரு, நேற்றே நான் உன்னை ஊருக்கு போக சொல்லிட்டேனே, இன்னமும் இங்கே என்ன வேலை உனக்கு அப்படின்னு கேட்குறாரு சாமி. உடனே சாமி, இந்த மாதிரி நேற்று கேமராவை காணா போயிடுச்சு சாமி, அதை இந்த டிரைவர் திருப்பி கொண்டு வந்து கொடுத்தாரு அப்படின்னோடனே திருப்பி என் ஹட்டுக்கு வர சொல்லி டீட்டெயிலாக என்ன நடந்ததுன்னு கேட்டார். நான் அந்த மாதிரி வாங்கிட்டு போனது, ஆட்டோவை பிடிச்சி போனது, ஹோட்டலில் பார்த்தது காணோம் அப்படின்னோடனே, நீ thanks சொன்னியான்னு கேட்டார் அந்த ஆட்டோ டிரைவருக்கு. சொன்னேன் சாமி அப்படின்னாரு. சரி, அந்த ஆட்டோ டிரைவர் எங்கே இருப்பாருன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு கேட்டார். தெரியும் சாமி. காலையில் பத்து மணிக்கு அவரை கூட்டிகிட்டு வருவோம் அப்படின்னாரு. சரின்ட்டு அதை பிளான் பண்ணேன். திருப்பி போகும்போதில் என்ன சொன்னார்னா, ஒரு கிலோ ஸ்வீட் ஒரு கிலோ காரம் வாங்கிட்டு போ அப்படின்னாரு. சரி சாமி. போய் அந்த பிச்சை அந்த ஆட்டோ டிரைவரை அந்த பிச்சைக்காரர்கிட்ட கூட்டிகிட்டு வருவோம் பத்து மணிக்கு அப்படின்னோடனே நான் ஆட்டோ ஸ்டாண்டில் போய் பார்த்து அவரை கூட்டிகிட்டு வரேன். ஆசிரமத்தில் வந்தவுடனே எனக்கு என் என் சார்பாக சாமி வந்து அந்த கேமராவை நீங்கள் வந்து காணா போன கேமராவை திருப்பி ஹேண்ட் ஓவர் பண்ணது வந்து இந்த பிச்சைக்காரனுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சாமி அவருக்கு thanks சொல்கிறாரு. சொல்லிட்டு, பார்த்திபன், இந்த ஒரு கிலோ ஸ்வீட்டும் இந்த ஒரு கிலோ காரத்தையும் இவர் கூட போய் அவங்க வீட்டில் அவங்க ஒய்ஃபும் பிள்ளைகளும் இருப்பாங்க, அவங்க கையில் கொடுத்து உன் தேங்க்ஸை நீ கன்வே பண்ணிட்டு வா அப்படின்னாரு. இவர் கூட்டிகிட்டு போய் வீட்டில் வச்சு எல்லாத்தையும் வச்சு கொடுத்து கன்வே பண்ணிட்டு வந்து திருப்பி வந்து சாமிகிட்ட சொல்கிறார், சாமி இந்த மாதிரி கொடுத்தேன். அப்போ சொல்கிறார், வயசான ஒருத்தங்க வீட்டில் இருக்காங்க, சிக்ஸ்டி இயர்ஸ் அண்ட் அபோவ் அப்படி இருந்தாலும் சின்ன குழந்தைகள் இருக்கிற வீட்டுக்கும் என்றைக்கும் எம்டி ஹேண்டடாக போகக்கூடாது பார்த்திபன். நம்ம அந்த மாதிரி ஏதாவது ஸ்வீட்டு காரம்லாம் வாங்கிட்டு போகணும். ஸோ அவர் அவர் நம்ம சாமியை கௌரவிக்கிற வி விதமே எப்படின்னு ஒரு ட்ரூத்ஃபுல்லாக இருக்கிற ஒருத்தருக்கு அவர் சாமியும் எவ்வளோ அவர் ஹம்புலாக இருக்கணும்னு வேண்டியதில்லை. இப்போ என்னோட டியூட்டி நான் ஹம்புலாக இருக்க வேண்டியது. ஏன்னா என்னோட கேமரா நான் காணாக்கியிருக்கேன், அவர் இன் ரிட்டர்ன் எனக்கு அவர் அதை பார்த்து கொடுத்துருக்காரு. ஸோ அதை வந்து நான் அவருக்கு கிராட்டிடியூடாக இருக்கிறது, கிராட்டிடியூட் கன்வே பண்ணுறதுக்கும் ஹம்புலாக இருக்கிறது என்னோட மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஆனால் சாமி இருக்கணும்னு அவசியமே இல்லை. ஆனால் அவர் அவ்வளோ ஒரு டு the core நம்ம சுவாமி வந்து இப்படிப்பட்டவர்கள்லாம் இமேஜினே பண்ணவே முடியாது. அவர் அவ்வளோ ஒரு எக்ஸ்க்ளூசிவாக உங்களுக்கு ஆஹ், உங்களுக்காக டவுன் the earth, கீழே வரைக்கும் இறங்கி வந்து நம்ம கூட இருந்து சரி பண்ணுறது தான் நம்ம சாமியோட ஒரு விஷயம். டைமிங் எல்லாம் ரொம்ப ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. இன்னும் ஒரே ஒரு இன்சிடெண்ட்டை மட்டும் சொல்லிடுறேன்.